உலகெங்கும் உள்ள தரிசனம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ராசி பலன் பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் கிரகங்கள் எனக்கு என்னவெல்லாம் பண்ண போகிறது, என்ன மாதிரியான குடுப்பனைகள்லாம் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பிளான்ட்ரி போர்ஷன் பார்த்தலாம். இந்த மாதம் கிரகங்கள் என்ன மாதிரியான சஞ்சாரத்தை ஆஹ் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இந்த தடவை ஒரு ரெண்டு விதமான விளைவுகள் எல்லாருக்குமே கொடுப்பதற்கு தயாராக இருக்கு. ஏன்னா எப்பயுமே மாத ராசி பலன் என்பது சூரியனை அடிப்படையாக வைத்து இயங்கக்கூடிய ஒரு காரணியாகத்தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பார்த்தோம்னா மிஸ்டர் சூரியன் இது வரைக்கும் ஒரு முதல் ஒரு பதினைந்து தேதி கடகத்திலும் அடுத்த பதினைந்து தேதி சிம்மத்தை நோக்கியும் தன்னுடைய நகர்வை கொடுக்க போகிறார். சனி இந்த இடத்துல பன்னெண்டாம் தேதி ஜூலைல கொஞ்சம் வக்கரம் ஆயிட்டாரு. இந்த தடவை இன்னும் ஸ்ட்ராங்கா நாங்க தான் வக்கரமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தில் காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடத்தில் எப்பயும் இருக்கிற மாதிரி இல்லாம வக்ரகதியில் இருக்கிறார். பதினோராம் இடத்துல வந்து ராகு அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் அப்படியே அழகா மாறி குருவோடு இணைந்து அருள் பாவனை செய்ய தயாராகி இருக்கிறார். ஓகே, அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா பதினோராம் தேதி வரைக்கும் புதன் கொஞ்சம் வக்கரமா இருந்தவர் வக்ரகதியில் இருந்து மீண்டு பதினோராம் தேதியிலிருந்து அப்படியே திரும்ப கடகத்திலே அமரப் போகிறார். ஓகே, முப்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் ஒரு சிம்மத்துக்கு டிரான்சிட் ஆக போகுது. செவ்வாய் என்ன பண்ண போறாருன்னா கன்னியில இருக்க போறார். சந்திரன் தன்னுடைய சஞ்சாரத்தை துலாம் ராசியிலிருந்து தொடங்க போகிறார். இதுதான் வந்து பிளான்ட்ரி போர்ஷன் இந்த ஆகஸ்ட் மாதம் கோச்சாரத்திற்கு. ஓகே, இது கிரகங்கள் அந்தந்த வீட்டுல இருந்து அடுத்த வீட்டுக்கு பயிற்சியான ஒரு காலம். எனக்கே எனக்குன்னு இந்த பயிற்சிக்கான அடையாளம் எப்படியெல்லாம் இயங்க போகிறது, என்ன மாதிரி கிரகங்கள் என்ன இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய மேஷராசினியர்களே, மேஷராசினியர்களுக்கே இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் கொஞ்சம் ஒரு ரெண்டு விதமான பலாபலன்களை நம்ம வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா எப்பயுமே வந்து மேஷராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் வந்தாலே ஒரு ஜாலியோ ஜில்கானாவா இருக்கும். ஆனா இந்த தடவை கொஞ்சம் ஆஹ் ஏன்னா அந்த இடத்துல தான் ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமாகி ஸ்ட்ராங்கா அவருக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு வீடு தான் பாவம் இல்ல. சூரியன் அவரோட வீட்டுல ஆட்சி பலம் பொருந்தி ஸ்ட்ராங்கா இருப்பாரு. நம்மளுமே எப்பயுமே கொஞ்சம் அப்படியே அழகா ஸ்ட்ராங்கா இருப்போம். ஆனா இந்த தடவை கொஞ்சம் சூரியன் கேதுவோடு இணைந்து ஒரு அதை கிரக யுத்தம்னு சொல்லாமா இல்ல அந்த மாதிரி நான் பெருசா நீ பெருசான்ற போது கடைசியில் சூரியன் தான் ஜெயிக்க போறாரு. ஏன்னா அவரோட வீட்டுல ஸ்ட்ராங்கா இருக்காருல்ல. அதனால பெருசா வந்து மேஷராசிக்காரங்க வந்து கவலைப்பட்டு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அதை தாண்டி இந்த பக்கம் பார்த்தா மூன்றாம் இடத்தில் அழகாக குரு தன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் பலித்தம் கொடுப்பேன் என்று உங்களுக்காக அமர்ந்திருக்கிறார். ஓகே, பத்தாவதுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி வேற போய் மூணுல வந்து அமரப் போகிறார். இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பக்கம் தேவகுரு, இந்த பக்கம் அசுரகுரு, இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்கன்னா நீயா நானான்னு வந்து போட்டி போட போறாங்க. கிளியர்? ஒரு சின்ன ஒரு இமேஜினேஷனுக்குள்ள போய்க்கலாமா? இது மேஷராசிக்காரங்களுக்கு மட்டும் பொருந்துமானா ஒரு நாலஞ்சு ராசிக்காரங்களுக்கும் சேர்ந்து பொருந்தும். இருந்தாலும் நான் சொல்றேன், நம்ம இந்த பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, இந்த பக்கம் ஆஹ் அரக்கன் வந்து அம்பு விடுவான், இந்த பக்கம் கடவுள் வந்து அம்பு விடுவார், ரெண்டும் நேராக போய் புஷ்ஷுன்னு ஒண்ணுமே இல்லாம கீழே விழும். அப்படியும் போகும், நான் பெருசா நீ பெருசான்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த முப்பெரும் தேவியரெல்லாம் வந்து ஒரே மாதிரி ஸ்வயங்கன்னு அருள் புரி வைவாங்க, மொத்தமா எல்லா ஷவரும் ஒரே இடத்துல விழும். அந்த மாதிரியும் நிகழ்வுகள் நடக்கலாம். அது what ever it is, உங்களுக்கு இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து ஒரே மாதிரி அருள் பாவனை செய்ய போகிறாரா, இல்லை நீயா நானான்னு சொல்லி கிரக யுத்தம் நடத்தி கொண்டு அதன் மூலமாக ஏதோ ஒரு விளைவை கொடுக்க போகிறாரா என்பதை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மட்டுமே தீர்மானம் செய்யும் என்பதுதான் உண்மை. என்னதான் வந்து கோச்சார பலன்கள் பார்த்தாலும் what ever it is உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் என்ன மாதிரியான கிரகங்களை தன்னகத்தே வைத்திருக்கிறது என்பதை பொறுத்து தான் அதனுடைய துல்லியம் என்பது அழகாக தீர்மானிக்கப்படும். அந்த வகையில் இப்போ பார்த்தா நான் வேண்டிக்கிறேன், முப்பெரும் தேவி அருள் புரியிற மாதிரியே மேஷராசிக்காரங்களுக்கு இந்த தடவை நிறைய வந்து குருவோடைய சுக்கிரனுடைய ஷவர் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, முதல் பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னா எக்ஸ்ட்ராடனரியா இருக்க போகுது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி போய் மூன்றாம் இடத்தில் அமர்தல் அப்படின்றதே ஒரு சூப்பரான ஒரு விஷயம். உங்களுடைய முயற்சிக்கான பணம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் நீங்க முயற்சி பண்ணிட்டே இருந்திருப்பீங்க, ஆனா பணம் கிடைக்காம இருக்கும். இனிமே நீங்க பண்ற முயற்சியெல்லாம் பலித்தமாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஆல்ரெடி மூன்றாம் இடத்தில் குரு உட்காந்து நிறைய உங்களை ஷேர் டிராவல் இண்டிகேட் பண்ணிக்கார், நிறைய டிராவல் பண்ண வைப்பார், நிறைய கம்யூனிகேஷன், தம்பிகள் மூலமாக ஒரு ஆதரவு, பிளானிங், திட்டமிடல எக்ஸ்ட்ராடினரியா உங்களுடைய மூளை வேலை பார்க்கறது, அப்படியே வாய்ப்புகளை வாரி வாரி கொடுப்பதற்கு இந்த குருவும் சுக்கிரனும் பயங்கரமான ஒரு வேலையை காட்ட போறாங்க. திக்கு முக்காடி நிக்க போறீங்க. ஏன்னா சில சமயம் வந்து வாய்ப்புகள் வரும்போது அதை எடுத்துக்கொள்வதற்கான நேரமும் எடுத்துக்கொள்வதற்கான பணமும் எடுத்துக்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் இல்லாமல் போகும். ஆனா வாய்ப்புகள் நம்ம கையில இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் வந்து இந்த தடவை வித்தியாசமா மேஷராசிக்காரர்களுக்கு உருவாக காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, அப்பாடி அப்படின்ற மாதிரி இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய் வந்து அப்படியே கேதுவை விட்டு வெளில வந்து புதன் வீட்டை நோக்கி அமர்ந்து விட்டார். இது வந்து சூப்பரா சூப்பர் இல்லையே அப்படின்னு பார்த்தோம்னா, என் பாய்ச்சல் சொல்லுனா இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். நார்மலா சொன்னோம்னா சூப்பரோ சூப்பர், அவ்வளவுதான். ஏன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிநாதன் அவர் தான் வந்து ஹீரோ இல்லையா? அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் தான் உங்களுடைய ஒன்றாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி. ஒன்றாம் அதிபதி போய் ஆறில் இருத்தல் அப்படின்றது கொஞ்சம் கடன், வம்பு, வழக்கு, எதிரி, கோர்ட்டு கேஸு, கொஞ்சம் உடல் உபாதைகளை கொடுக்கறதுக்கான ஒரு காரணியை உண்டாக்குவார். ஆனா எட்டாம் வீட்டு அதிபதி போய் ஆறில் அமர்தல் என்பது விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குவார். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தடவை எடுக்கும்போது இந்த ஒரு கோட்டை நான் ரொம்ப கிளியரா சொன்னேன். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை பொறுத்து இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கான ஒரு வேலையை கண்டிப்பாக காட்டும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அது எஸ்பெஷலி சுக்கிரன் வேற ஸ்ட்ராங்கா இருக்காரு குருவோட சேர்ந்துன்ற போது ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பெண் தோழிகள் மூலமாக, பெண்கள் மூலமாக ஒரு ஆதரவு அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறதுக்கான நேரம் மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். எதெல்லாம் வேணும்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ இந்தா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதற்கான நேரம் வந்து விட்டது மேஷராசிக்காரர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Okay, clear. இந்த பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் இடத்தில் வந்து ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது ஏதாவது ஒரு பண கஷ்டத்தை கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒரு கடன் வாங்க வைக்கிறது. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூணு இல்லை, ஆல்ரெடி வேற குரு உட்காந்து கம்யூனிகேஷன் இன்க்ரீஸ் பண்றாரா, சுக்கிரன் வேற அந்த வீட்டுல உட்காந்துருக்காரா, இதெல்லாம் நான் டெக்னிக்கலா பேசினா உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். ஆனா இந்த தடவை வேற வழி இல்லை, எல்லாருக்கும் டெக்னிக்கலா தான் பேசி ஆகணும். ஆனா அப்பதான் இருக்கு அந்த மாதிரியான பிளானட்ரி பொசிஷன் இந்த தடவை இருக்கு. ஓகே, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோன் போட்டு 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 நாங்க லோன் கட்டுவோம், நீ உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னு மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய கடன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் அதீத வட்டியில் மாட்டிக்கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இவ்வளவுதான் என்னோட ஒரே அட்வைஸ். என்னன்னா மேஷராசிக்காரங்க கொஞ்சம் அதீத வட்டியில் கடன் வாங்கி மாட்டிக்கொள்வதற்கான நேரம் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரியேட் பண்ணிடும். எனக்கு தெரிஞ்சு ஜூலை பதினஞ்சு இருபதுல இருந்தே அதுக்கான முகாந்திரங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. பத்தாவதுக்கு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு, வாவ், பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நோக்கி உங்களை பயணிக்க போற விஐபி தரிசனம்லாம் கிடைக்க போகுது, விஐபி அனுகூலம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறீங்க. அல்டிமேட்டான ஒரு ஒரு ஃபேன் கிளப் கிரியேட் ஆக போகுது. ஏன்னா பதினோராம் இடமே ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான். ஸோ நிறைய பேரை தொடர்பு கொள்ளக்கூடிய, நிறைய பேரினுடைய ஒரு அறிமுகத்தை உண்டாக்கி கொள்ளக்கூடிய, நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்ல ஜெயிக்கக்கூடிய, ஆன்லைன் மூலமாக உங்களுடைய ஆதாயத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய காலம் என்பது இனிதே ஆரம்பம் மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்குன்னா முதல் பதினைந்து நாள் சூப்பரா செம்மையா ஃபென்டாஸ்டிக்கா இருக்க போது. அடுத்த பதினைந்து நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழலாகத்தான் இருக்கிறது. அவ்வளவுதான், சுகர் கோட்டிங்லாம் கொடுக்காம கரெக்டா சொல்லணும், இதுதான் உண்மை. ஓகே, ஏன் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அப்படி இருக்கும் அப்படின்னா மிஸ்டர் சூரியன் ஐந்தாம் வீட்டு அதிபதி கேதுவோடு இணைந்து ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். அந்த இடத்துல கிரக யுத்தம்லாம் பேசினா உங்களுக்கு கொஞ்சம் புரியாது, இருந்தாலும் சொல்ற கிரகண தோஷத்தை உண்டாக்குன்ற மாதிரி ஜோதிட நூல்கள்லாம் சொல்லும். நான் என்னுடைய கான்செப்ட்ல எடுத்து அது கிரகண தோஷம்லாம் வராது. ஏன்னா சூரியன் ஆட்சி பலம் வாங்கி உட்காந்துருக்கிறார். ஸோ ஸ்ட்ராங்கா இருக்கிற பர்சன் கிட்ட என்னதான் அம்பு விட்டாலும் அது ஒன்றும் பெருசா வேலை பார்க்க போறது இல்லை. பத்தாதுக்கு இந்த பக்கம் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை அப்படியே பார்த்து பாலிஷ் பண்ண போறாங்கன்ற போது பெருசா யோசிக்க வேணாம். பட் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், மன ரீதியான ஒரு டென்ஷன், நடந்துருமோ நடக்காதோ, ஆஹ் நம்ம ஷோ நல்லா இருக்குமோ இல்லையோன்ற மாதிரிலாம் சும்மா ஒரு பதட்டம், ஒரு பயம், தூக்கம் இல்லாம இருக்கிறது, இப்படியான சில விஷயங்கள் கிரியேட் ஆகலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு அடிச்சு சொல்வேன், ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, தூங்குறதுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா நேரம் அப்படின்ற விஷயத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பிளானட் தான் சூரியன் இல்லையா? அவர் கேதுவோடு சேரும்போது ஏதோ ஒரு தடையை கொடுக்கணும். அப்ப நேரத்துக்கு போக முடியாம, இல்ல நேரத்துக்கு சாப்பிட முடியாம, நேரத்திற்கு உறங்க முடியாம, டைம் மாதிரி சில விஷயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை மேஷராசிக்காரர்கள் இந்த தடவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால வந்து ஐயோ ரெண்டு மணி ஆச்சு சாப்பிடல, மூணு மணிக்கு சாப்பிடல, அஞ்சு மணிக்கே ஆஃபீஸ் போகணும்னு நினைச்சேன் முடியல, வீட்டுல எப்படியாவது ஆறு மணிக்கெல்லாம் வந்துடணும்னு நினைச்சேன் முடியலன்னு சொன்னீங்கன்னா முடியாது. நம்ம கேது விட மாட்டார். ஓகே, அதனால நேரம் தவறுதல் இல்லை நேரத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றத வந்து இந்த தடவை லைட்டா வந்து இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை தாண்டியும் கொஞ்சம் நீங்க குடும்பம் அப்படின்ற விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு. கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, நீங்க படிக்கிற மேஷராசி குழந்தைங்களா இருந்தா வாவ் சூப்பரா படிக்க போறீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நான்காம் இடம் இயங்க போயிருது, வித்யாஸ்தானம் இயங்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த வித்யாஸ்தானம் வந்து புத ஆதித்ய யோகத்தோட ரொம்ப அருமையா இருக்கும்போது மேஷராசிக்காரங்க உங்களுடைய வித்தையை காட்ட போகிறீர்கள். அது நீங்க படிக்கிற குழந்தைங்க இல்லை, எனக்கு தெரிஞ்சு நார்மலா எந்த வயது மேஷராசிக்காரர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்கிறது இல்லை ஏதோ ஒரு விஷயத்த கத்து கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இந்த தடவை உங்களுடைய இயக்கங்கள் எல்லாம் இருக்க போகிறது. பதினொன்னாம் தேதி வரைக்கும் தான். பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் புதனும் வக்ர நிவர்த்தி ஆன அப்புறம் ரெடி வா அப்படின்ற மாதிரி சூரியனோட இணைந்து இயங்க ஆரம்பித்து விடுவார். சூரியனும் அப்படியே போனதுக்கு அப்புறம் நான் இருக்கேன் அப்படின்னு சுக்கிரனும் வந்து உட்காந்துப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு சூப்பரான காலம் இனிதே ஆரம்பம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நேரம். யாராவது உங்களுக்கே உங்களுக்குன்னு உங்களை டென்ஷன் படுத்துவாங்க, படுத்தி எடுப்பாங்க. ஆஹ் வந்து சில சில கோபங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சோண்டு தம்மத்துண்டு கோவத்தை குறைச்சு கொள்ள வேண்டிய காலமா இருக்கு. அதை மட்டும் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், சூப்பரா இருக்க போது மேஷராசிக்காரர்களுக்கு. நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களா இருந்தால் வாய்ப்புகள் உங்களை தேடி வாரி வழங்க போகிறது. பயங்கரமான ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய பேருக்கு நீங்க குருவாக இருந்து அருள் பாவனை செய்ய போகிறீர்கள். எனக்கு தெரிஞ்சு நிறைய இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியும் இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவோட இணைவு, மூன்றாம் வீட்டு அதிபதியும் வந்து நான்காம் இடத்தில் போய் உட்காருதல், இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வேற மாதிரியான ஒரு அமைப்பு. இது வரைக்கும் யாருன்னு தெரியாத உங்களை உலகம் அடுத்தவர்களுக்கு காட்டக்கூடிய ஒரு நிலைமை. நான்காம் இடம்லாம் உலகத்தை காட்டக்கூடிய இடம் தான். அந்த இடத்துல போய் புதன் உட்காந்துக்கிறதுன்றது சூப்பர். அவரோட வீட்லயே போய் ராசிநாதன் உட்காந்துக்கிறதுன்றது சூப்பரோ சூப்பர். ஓகேவா? நம்ம திடீர் கஷ்டம் வரணும்னு எதிர்பார்ப்போம். எதுக்கு நம்ம சும்மா கடன் வம்பு வழக்கெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வேணாம், விட்டுலாம். ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். தயவு செஞ்சு கோவம்லாம் படாதீங்க. மற்றவங்க கோவப்படுத்துற மாதிரி தான் வருவாங்க. நம்ம விதி அப்படி ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஸ்பீடுக்கு எல்லாரும் ஓடி வரும்னு நினைச்சா நம்ம தான் எல்லாத்தையும் இழுத்துட்டு போறோம். நம்ம தான் காலபுருஷனுடைய முதல் வீடு இல்லையா? எல்லாரையும் நம்ம தான் கூட்டிட்டு போகணும். லீடருக்கு வந்து கோவம் வரக்கூடாது. பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நேரம் இப்போ. ஸோ கோவப்பட்டீர்கள் என்றால் தேவையில்லாத நல்ல நட்புகளை இழந்து கொள்ள வேண்டிய சூழல் உருவாகிவிடும். அதனால சின்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருக்க வேண்டிய காலம் நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கிறவர்களுக்கு. ஓகே, அறுபத்தைந்து வயதை தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஜாலியாக இருக்க போகுது. வாக்கிங் போனா கூட சார் நீங்க தான் சார் பர்ஃபெக்ட் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் என்ன சார் கரெக்டாக டயத்துக்கு வந்துட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ஒழுங்கா வர மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டும் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் இந்த மாதம் முதல் பதினைந்து நாள் பெரியும், அடுத்த பதினைந்து நாள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன தடை தாமதம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, மேஷராசிக்காரங்க இந்த மாசம் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய புறா பார்ப்பீங்க. புறா பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய நிறைய புறா பார்ப்பதற்கு, நிறைய பட்சிகள் பார்ப்பதற்கான நேரம். எஸ்பெஷலி இன்னும் பரணி நட்சத்திரக்காரங்க நிறைய கிளி பார்ப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ பட்சிகளோடு இணையக்கூடிய காலகட்டமாக இருக்கு.
அதுதான் வந்து யூனிவர்ஸோட தூதர் இல்லையா? அப்ப நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்காக நான் இருக்கிறேன் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த சமிக்கைகள் மூலமா தான் நிரூபிக்க போகிறது. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கான அங்கீகாரத்தை வளர்த்துக் கொள்வதற்கு பிரபஞ்சம் தயாரா இருக்கு. நீங்க தயாரா இருந்துட்டீங்கன்னா போதும், நமக்கே எதுவோ பிறந்தள்ளி அமைச்சிடலாம். ஸோ சூப்பரா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. என்ன வழிபாடு செய்தால் எனக்கே எனக்குன்னு நான் எல்லாத்தையும் அடைஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மலைமேல் இருக்கக்கூடிய முருகனுடைய வழிபாடு, கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுடைய கவலைகள் அனைத்தும் மறக்கக்கூடிய வழிபாடா இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கோங்க, அல்டிமேட்டா இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு.